அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹு தாலா நாம் எல்லாரையுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரம்லான் மாதத்தில் நுழைய செய்தான். முதல் பத்து நம்மை விட்டு சென்றது, இரண்டாவது பத்தும் நம்மை விட்டு சென்றது, மூன்றாவது பத்தில் இருபத்தி ஏழாவது இரவில் அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி எல்லா இபாதத்துகளையும் செய்து அந்த லைலத்துல் கத்ர் நமக்கு கிடைப்பதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். நிறைய இறை நம்பிக்கையாளர் உண்டு. இந்த இருபத்தி ஏழுல தூங்காமல் இபாதத்துகள் செய்து அந்த புனிதமான லைலத்துல் கத்ர் கிடைப்பதற்காக அதிக இபாதத்துகளில் மூழ்கி இருக்கக்கூடியவங்க நிறைய இறை நம்பிக்கையாளர் உண்டு. சிலர் அதை எதையுமே கண்டு கொள்ளாமல் அவர்களுக்கு இப்பொழுதும் விடியாமலேயே இருக்கும். நிறைய பேர் இந்த மாதத்திற்கு மதிப்பு கொடுக்காமலும் இந்த நாளுக்கு எந்த மதிப்பும் கொடுக்காமலும் இமீபத்து நமீபத்து கூறி அடுத்தவர்களை பற்றி குறை கூறி நடக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் உண்டு. இந்த ramalan மாதத்தை அழகிய முறையில் வரவேற்றவர்கள் கூட ஷைத்தானுடைய ஷெர்ரில் மாட்டிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நோன்பு வைத்தாலும் அடுத்தவர்களை பற்றி குறை கூறி இபாதத்துகளை குறைத்து கொண்டு அதிக நேரம் தூங்கி நேரத்தை வீண் செய்யக்கூடியவர்களும் உண்டு. ஆனால் இன்னியாவது இந்த ஒரு இருபத்தி ஏழாவது இரவை நல்ல முறையில் நாம் செலவு செய்தால் அதே நமது வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் தந்த வாய்ப்பாகும். அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவருக்கும் இபாதத்துகளை அதிகமாக செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். நாம் ஒவ்வொருவருமே அதிக கவலையில்தான் இருக்கிறோம். இந்த ஒரு வாய்ப்பு இறைவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆஃபர் ஆகும். இந்த ஒரு இருபத்தி ஏழாவது இரவில் நாம் இபாதத்துகள் ஒரு செகண்ட் செய்தால் கூட நாம் ஒரு மணிக்கூர் இருந்து அமல் செய்த பிரதிபலனை இறைவன் நமக்கு வழங்குகின்றான். அப்படி பார்க்கும்போது எந்த நேரத்திலும் நமது நாவில் வரவேண்டியது இறைவனின் திக்ருகளும் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரில் நாம் ஸலவாத் ஓத வேண்டியதாகும். துனியாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹு தாலாவின் ரஹமத்துடைய மலக்குகள் இறங்கும் போது ரஹமத்தும் அருட்கொடைகளும் இறங்கி கிடைக்கக்கூடிய இந்த ஒரு இரவை நாம் யாருமே இழந்து விடக்கூடாது. நாம் எல்லாருமே ரமலானில் ஒற்றைப்பட்ட இரவுகளில் லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்தவர்கள்தான். அந்த இரவுகளில் நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு இரவு தான் வருகின்ற இந்த இருபத்தி ஏழாவது இன்றைய இரவு என்பது. ரமலானின் கடைசி பத்தில் ஒற்றைப்பட்ட இரவுக்கு நாம் தனி சிறப்பு கொடுத்தாலும் அதில் தனி முக்கியத்துவம் சிறப்பும் அதிகமாக நாம் கொடுக்க வேண்டியதும் இந்த உலகில் உள்ள அனைத்து மோமீன்களும் இந்த உலகில் உள்ள எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரும் இந்த இருபத்தி ஏழாவது இறை இரவில் பள்ளியில் இர்திகாஃப் இருந்து ஃபஜருடைய நேரம் வரை ரஹமத்துடைய மலக்குகள் அங்கிருந்து செல்லும் வரை ஆகாயத்திலிருந்து இறங்கி வந்து அவர்கள் பூமியிலிருந்து செல்லும் வரை இபாதத்து செய்து கொண்டிருப்பாங்க இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மோமீனும். அல்லாஹு தாலா படைத்த எல்லா நாட்களுமே மகத்துவமானது தான். ஆனாலும் இந்த சிறப்பு நிறைந்த இந்த ரமலானின் கடைசி ஒற்றைப்பட்ட நாட்களில் அதுவும் தனி சிறப்பு நிறைந்த ரமலானின் இருபத்தி ஏழு என்பது ஆயிரம் மாதங்கள் நாம் இபாதத்து செய்த கூலி இறைவன் நமக்கு வழங்குகின்றான். எண்பத்தி மூன்று வருடம் இபாதத்து செய்த நன்மையை நாம் பெறுகின்றோம்.
இந்த ரமலானில் கடைசி நாளான இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து இந்த நாட்களில் நாம் லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து கொண்டிருந்தாலும் அதிக சஹாபாக்கள் கருத்து தெரிவித்திருக்காங்க, இந்த இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ர் அப்படின்னு நிறைய, பெரும்பாலும் நிறைய உலமாக்கள் நமக்கு உறுதி செய்து சொல்கிறாங்க. மகானான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, புனித குர்ஆன்ல அல்லாஹு தாலா இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் அந்த ஒரு சூறால தான் இந்த லைலத்துல் கத்ரை பற்றி அதிகமாக கூறியிருக்கின்றான். அந்த சூறால தான் லைலத்துல் கத்ரை பற்றி கூறியிருக்கின்றான். இன்னா அன்சல்நாஹ் என்கிற சூறால முப்பது வார்த்தைகள் இருக்குது. அதில் லைலத்துல் கத்ரை சிறப்பித்து கூறியிருப்பது இருபத்தி ஏழாவது, அதிகமாக சிறப்பு கொடுத்து கூறியிருப்பது இருபத்தி ஏழாவது வார்த்தைகளாகும். அதனாலே மகானான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரமலானில் லைலத்துல் கத்ர் என்பது கடைசி பத்தில், அதாவது இருபத்தி ஏழாவது இரவு அப்படின்னு அவங்க உறுதியாக கூறுகிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபாக்களிலேயே மிகவும் மிகவும் சிறந்த சஹாபாக்களாகும். எல்லாருமே நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்கள் எல்லாருக்குமே நமது இறை தூதர் அவங்க நட்சத்திரங்களுக்கு சமமாக சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதிலும் நமது இறை தூதர் அதிக சிறப்பு கொடுத்த சஹாபாக்கள் உண்டு. அதில் உன்னதமான உயர்வான பதவி கொடுத்துருக்குறாங்க நமது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அந்த சஹாபாக்கு. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக மதிப்பும் சிறப்பும் கொடுத்த அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அவங்க தான் இந்த ஒரு காரியத்தை நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்கிறாங்க. அவர்கள் கூறக்கூடியது லைலத்துல் கத்ருக்கு அதிக வாய்ப்புள்ளது ரமலானுடைய கடைசி பத்தில் இருபத்தி ஏழாவது இரவில் என்று. இன்னும் பல சஹாபாக்கள் ஆதாரத்துடன் கூறுகிறாங்க இருபத்தி ஏழு என்பது லைலத்துல் கத்ருடைய தினம் என்று. எந்த நாள் அப்படின்னு அல்லாஹு தாலா நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிவித்து கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒரு செய்தியை உம்மத்துக்கு தெரியப்படுத்துவதற்கு வேண்டி வேகமாக எழுந்தபோது அந்த ஒரு விஷயம் தெரிந்த அந்த நேரத்தில் பள்ளியில் இரண்டு பேர் சண்டை போட்டு கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா தெரியப்படுத்தின அந்த ஒரு மகத்தான செய்தியை இறைவன் ஆகாயத்திலேயே உயர்த்தி விட்டான். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா தெரிவித்த அந்த ஒரு அருட்கொடையை இறைவன் ஆகாயத்தில் உயர்த்தி விட்டான். அந்த நாளையும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறந்து விட்டாங்க. அதையும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அல்லாஹு தாலா எனக்கு வழங்கிய அந்த அருட்கொடையான செய்தியை உங்களிடம் தெரிவிக்க தான் நான் ஓடி வந்தேன். ஆனால் இங்கே நடந்த இந்த பிரச்சனையால் நான் அதை மறந்து விட்டேன். அதனால் ரமலானின் ஒற்றை இரவுகளில் கடைசி இரவுகளில் இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ஒன்பது வரை நீங்கள் லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து கொள்ளுங்கள் என்று. ஆனாலும் இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மூமினும் இந்த இருபத்தி ஏழில் அதற்கு வேண்டி காத்திருக்கக்கூடியவங்க, நமக்கே தெரியும், தொழுவதற்கு பள்ளியில் செல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் ஒரு தொழுகைக்கு கூட பள்ளியில் செல்லாமல் இருந்தவன் கூட இந்த இருபத்தி ஏழில் தொழுவதற்கும் இபாதத்து செய்வதற்கும் இர்திகாஃப் இருக்கவும் தன்னை தயார் செய்கிறான். இந்த இருபத்தி ஏழில் புத்திசாலி, எந்த ஒரு புத்திசாலியும் அதை வீண் செய்ய மாட்டாங்க, அதை இழந்து விட மாட்டாங்க. மனிதனின் ஆயுட்காலம் முழுவதும் இபாதத்து செய்தால் என்ன நன்மையோ அதே நன்மையை ஒரு இரவு கொண்டு அவன் அடைகின்றான். பள்ளியில் சென்று இபாதத்து செய்யக்கூடியவங்க பள்ளியில் சென்று செய்வாங்க. வீட்டில் இருந்தே பெண்கள் செய்யக்கூடியவங்க தூங்காமல் தூக்கத்தை தவிர்த்து கொண்டு இபாதத்தில் மூழ்கி இருப்பாங்க. ஈமான் உள்ளவர்களுக்கு, அதிக ஈமான் கொண்டு இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அளவிற்கு ஒரு சோர்வும் தூக்கமும் வராது.
அதனாலேயே நாம் இன்றைய தினமே நாம் உறுதி செய்து கொள்வோம். அதுபோல போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதனுடைய சிறப்பு நாம் தெரியாமல் அதை இழந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் மகரிப்புடைய பாங்குக்கு பின் மறுநாள் காலையில் ஃபஜருடைய நேரத்தில் மலக்குகள் அங்கிருந்து செல்லும் வரை நாம் இபாதத்துகள் மூழ்கி கொண்டிருக்க வேண்டும். கோடானு கோடி மலக்குகள் ஒவ்வொரு மூமியினுடைய பிரார்த்தனைக்காக அந்த மலக்குகள் காத்திருப்பாங்க. ஒவ்வொரு மூமியினுடைய தேவைக்காகவும் அந்த பிரார்த்தனைக்காகவும் அவர்களுடைய கண்ணீரையும் பார்த்து கோடானு கோடி மலக்குகள் தயாராகி கொண்டிருப்பாங்க, காத்து கொண்டிருப்பாங்க. கடன் கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க, நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, ஒரு குழந்தை இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, ஒரு வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, அப்படி பல தேவைகள் அவர்கள் கேட்கும்போது அந்த மலக்குகள் ஆமீன் கூறுவதற்கு வேண்டியே அல்லாஹு தாலா அந்த மலக்குகளை அனுப்புகிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதனுடைய சிறப்பு நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு என்ன ஒரு ஆசை இருந்தாலும் அதை இறைவனுடைய திக்ரு மூலமாகவும் குரான் ஓதுவது மூலமாகவும் சலவாத்து மூலமாகவும் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்து கொண்டே இருப்போம். இந்த ஒரு இரவில் எல்லா ஆசைகளையும் முன்வைத்து குரானில் மகத்தான சூரா ஆன இந்த லேலத்துல் கதிரை பற்றி கூறக்கூடிய அந்த சூரா ஆன சூரத்துல் கதிரை யாரிடத்திலும் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இன்னைக்கு தான் லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையுடன் நான் இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹு தாலா எனக்கு பதில் தருவான் என்கிற உறுதியான நம்பிக்கையுடனும் ஈமானுடனும் நூறு தடவையோ அல்லது ஆயிரம் தடவையோ நீங்கள் நியத்து வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். நாம் இந்த சூறாவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் நமது தேவைகளை பிரார்த்தனை செய்யும் போது எல்லா மலக்குகளும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் தலைவரான மலக்கு, அதன் பின் உள்ள எல்லா மலக்குகளும் அவர்கள் நமது பிரார்த்தனைக்கு ஆமீன் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நமது பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தனை செய்யும் போது மலக்குகள் ஆமீன் கூறினால் அதன் பின் நமது தேவை எப்படி நிறைவேறாமல் இருக்கும்? அப்போ கண்டிப்பாக நமது பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான சிறந்த நேரமாகும் இன்றைய தினம் என்பது. நாம் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்வதற்காக காத்து கொண்டிருப்பாங்க மலக்குகள், ரஹமத்துடைய மலக்குகள். துனியாவுடைய தேவையானாலும் ஆகிரத்துடைய தேவையானாலும் நாம் கேட்க வேண்டிய நல்ல ஒரு நேரமாகும். நூறு தடவையோ ஆயிரம் தடவையோ அல்லது பத்து தடவை ஆனாலும் நமது தேவையை நெய்யத்தாக வைத்துக்கொண்டு நாம் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருக்கும் லைலத்துல் கத்ருடைய முழு நன்மை பெறுவதற்கு அல்லாஹு தாலா நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.